இத்தம்னு சொன்னா இணையது, இதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கார், இணையதுன்னு எல்லாத்தையும் தெரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் எல்லாத்தையும் அறிந்தவரான பெருமான் எஸ் சர்வஜ்ஞா யுகபத்து அறிகிறான், பிரத்யக்ஷமாக அறிகிறான். அவருக்கு எத்தனை ஞானம் இருக்கோ அத்தனை நமக்குண்டு. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், இங்கிருக்கும்போது கர்மத்தோட மூடி இருக்கிற வரைக்கும் கிடையாது. இந்த கர்மங்களை தொலைத்து அவரோட சாமியாபத்திங்கிற சமத்துவத்தை அடைவோம். அதை அடைந்த பிற்பாடு அது நமக்கு வந்து சேர்ந்துடும். இன்னொன்று, அவன் அருளால பெற்ற ஞானம் நமக்கு. அவருக்கு நமக்கு எல்லா விதத்துல சமமா இருந்துட்டாலும் அவர் தானா பெற்ற ஞானம், அவருக்கு ஒத்தர் அருளால கிடைச்ச ஞானம் இல்லை. ஏன்னா என்னதான் நான் அவரோட சமம்னு சொல்லிட்டாலும் பரமாத்மா பரமாத்மா தான், ஜீவாத்மா ஜீவாத்மா தானே. அந்த பெருமை ஒரு படி அவருக்கு மேலே இருக்க வேண்டாமா? அந்த மேல் எப்படி வைக்கும்னால் அவர் தனக்கா ஞானமுடையவராக இருக்கார். அவர் அருளால் அவருக்கு சமமான ஞானத்தை நான் பெற்றிருக்கிறேன். நான் பெறணும்னா அவர் அருளால் பெறுகிறேன். ஆனால் அவரோ தானாகவே மகாஞானியா ஸ்வதகா இருக்கிறார் அப்படின்னு தான் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. அதனால யோவேத்தி யுகபத்து சதா பிரத்யக்ஷேண சதா, சதா எப்போதும் அறிகிறார். யோ வேத்தி, இந்த வாக்கியத்தை அப்படியே விளக்கமாக சொல்றேன். யார் ஒருத்தர் அறிகிறாரோ, யோ வேத்தி, நமக்கு ஞானம் இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். யுகபத்து ஒரே நேரத்தில் அறிகிறாரோ. நேற்றைக்கு உபன்யாசம் நடந்ததுங்கிறத இன்னைக்கு இப்ப நிகழ்காலத்தில் இருக்கிற உபன்யாசத்தோட ஒரே சமயத்தில் நடக்கிறாப்புல உங்களால் அறிய முடியுமா? முடியாது இல்லையா? இல்லையே, நேற்று கேட்டதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கேன்னா நேற்று கேட்டோம்னு நினைவு இருக்கும், இப்ப கேட்கிறாப்புல இருக்காதே. கடந்த காலமும் இப்ப வாட்டம் இருக்கும், வருங்காலமும் இப்ப வாட்டம் இருக்கும், நிகழ்காலமும் இப்பவாக இருக்கும். நிகழ்காலத்தில் ஒன்று நடக்கிறது தான் இருக்கிறதுலே ஞானம் அதிகம். இப்போதே நடக்கிறாப்புல தெரிஞ்சுக்கணும்னால் அது ஏதோ ரொம்ப நம்மால விவரிக்க முடியாத ஞானமா இருக்கணும். யோவேத்தி யுகபத்து சதா, எப்போதும் அறிகிறார். சில சமயம் கார்த்தால 5 மணிக்கு எழுந்திருக்கிறச்சே நமக்கு ஞானம் ஓஹோன்னு இருக்கும். ராத்திரி 10 மணிக்கு இருக்கிறச்சே அதே ஞானத்தோட புஸ்தகத்தை படித்தா முதல் வரியே கண்ணு சொக்கும். 4 தரம் படித்தாலும் என்ன சொன்னோன்னு புரியாது, திரும்பி பார்க்கறதுக்குள்ள தூங்கியே போடும். அதனால் எப்போதுங்கிறது நமக்கு ஒவ்வாது. அவருக்கு எப்போதும் அதே பளிச்சென்ற ஞானம். யோவேத்தி யுகபத்து சதா பிரத்யக்ஷேண, கண் முன்னாடி இருக்கிறது. அது இன்னொரு பெரிய சமாச்சாரம். இப்போ நீங்கள் என்னை பார்த்தீள், 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம். 4 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தேன். திருப்பதியில் பெருமாள் சேவிக்கிறதுக்கு வரிசையில் நின்றுக்கிறச்சே பார்த்தேன். அவர் தானே நீர், அப்படி தானே என்ன கேட்கணும். அப்படின்னா அதுங்கிறதுக்கு ஒரு மாதிரி ஞாபகம் இருக்கும். கொஞ்சம் உங்களை பார்த்த உடனே சட்டுன்னு புரியலன்னா நீ யாரு பார்த்தாப்புல இருக்கே இப்படின்னுவோம். அப்புறம் ஒன்று ஞாபகம் இல்லையா, நம்ம தான் அங்கே சந்திச்சோமே, அப்போ தான் நீரும் தடுக்கி விட போறச்சே, நான் தூக்கி விட்டேனே தியானம்னு சொல்லுவார். சொன்னால் சரி ஆமாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுடுவோம். இதை போல பகவான் தெரிஞ்சுக்கிறாருன்னா பிரத்யக்ஷேன. இப்போ நீங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறது கண் முன்னாடியே தெரிகிறதா? போன புரட்டாசி நான் போய் சேவிச்சேன், என்னமோ நல்ல வேளை கூட்டமே இல்லைன்னா அடிச்சு பிடிச்சி போனேன் சுவாமி, போய் எப்படியோ நின்று சேவிச்சுட்டேன், திரும்பி திரும்பி போங்கன்னா யாருமே இல்லை அப்படின்னா அப்போ சேவித்தேன் இப்போ நினைவு கூறலாமே தவிர இப்போ நான் கண் முன்னாடி சேவிக்கிறாப்புல இருக்குமா? இருக்காது. அதான் பிரத்யக்ஷங்கிறது வேற. பிரத்யக்ஷம்னா கண்ணுக்கு முன்னாடி இருக்க வேண்டும். பரோக்ஷம் அப்படின்னா எங்கேயோ இருக்கிறது இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் பிரம்மத்துக்கு எல்லாருமே நாம கண்ணு முன்னாடியே இருக்கிறாப்புல இருக்கும், இப்பவே இருக்கிறாப்புல இருக்கும், கண் முன்னாடி இருக்கிறாப்புல இருக்கும். ஒரே நேரத்தில் தெரிஞ்சுப்பார், அனைத்தையும் தெரிந்து கொள்ளுவார். இது எல்லாமே இத்தனை நேரம் நான் சொன்னது ஓ அவருக்கு நினைத்து மனதுடைந்து போய்விட வேண்டாம். இது இத்தனையும் அவருக்கு இருக்கிறாப்புல நமக்கும் முக்த தசையில உண்டு. இந்த சரீரத்தை விட்டு கர்மங்களை தொலைச்சுட்டு வைகுந்தத்தை அடைந்துட்டோம்னால் யோவேத்தி யுகபத்து சதா பிரத்யக்ஷேண எல்லாம் உண்டு. ஒன்னே ஒன்று இந்த கடைசி வார்த்தை மட்டும் கிடையாது, ஸ்வதஹா. ஸ்வதஹான்னா தானேயாக அவர் பெற்றிருக்கிறார். நமக்கு நமக்காக கிடையாது, இயற்கையில கிடையாது, அவர் அருளாலே பெற்றிருக்கிறோம். இந்த ஸ்வதஹாங்கிற கடைசி சொல்லு மட்டும்தான் வேறுபாடு, பாக்கி எல்லாம் பிரம்மத்துக்கு இருக்கிற ஞானமே நமக்கும். அப்படின்னா சுவாமி நான் ரொம்ப கவலைப்பட்டிருந்தேன், எனக்கு நிறையாத்தான் இருக்கு போல் இருக்கு. வாஸ்தவம் எல்லாருக்கும் நிறையா தான் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, அடியனுக்கு இருக்குது. இல்லை அது மூளையை நன்னா உபயோகப்படுத்துறவா கூட உலகத்திலேயே 100% மூளையில் 10% கீழே தான் உபயோகப்படுத்துறதா சொல்கிறாளேன்னால் அதெல்லாம் மூளையில் இருக்கிற நரம்பு மண்டலத்தை பற்றி பேச்சு. நம்ம புத்தியை பற்றியெல்லாம் யாரும் பேசுறதில்லை. இந்த புத்தி எதனால் பாதிக்கப்படும்னால் நம்ம மனசு, புத்தி, இந்திரியங்கள் மூணும் அனாதி காலமாக சேர்த்து வச்சிருக்கிற கர்மத்தாலே பாதிக்கப்படும். அந்த கர்மம் காமத்தை தூண்டிவிடும், கர்மம் ரஜோகுணத்தை தூண்டிவிடும். அது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாப்புல இந்த மூணையும் பிடிச்சுக்கும். அதனால தான் ஒத்தருக்கொத்தர் புத்தியில வேறுபாடு இருக்கிறதே தவிர கர்மத்தில் வேறுபாடு இருக்கிறதுனாலே புத்தியில வேறுபாடு இருக்கு. பரீட்சை எடுக்கிறதுக்கு போவோம், சோதனை சாலைக்கு போய் உங்களுக்கு ஒன்றும் உடம்புன்னு பார்ப்போம், ரத்தம் எல்லாம் எடுத்துப்பா. எடுத்துனோடனே அது ஏதோ எக்கு தப்பாக காட்டும்னு வச்சுங்களேன். எனக்கு ஒரு 15ன்னு ஒன்று இருக்கணும்னா அது இங்கே 150ன்னு காட்டும். அது ஏன் அந்த மாதிரி இருக்குன்னால் அதுக்கு என்ன ஞானமாக உண்டு எங்கிட்ட அது 150 ஆகணுங்கிறதுக்கு? அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. எனக்கு சர்க்கரை இத்தனை இருக்கணும், 80லேருந்து 100 இருந்தால் தேவையில்ல, எவ்வளவு இருக்குது ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துங்கோ, அந்த அளவுக்கு அது ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஏன் அது இருக்குன்னால் என்ன சர்க்கரையாவா இருக்கும்? அப்படிலாம் அது இருக்காது. மேலே அதுக்கு என்ன ஞானமாக உண்டு திடீர்னு தூக்கி காட்டுறதுக்கு? ஏன் ரத்தத்துக்கு ஞானம் கிடையாது 80 800 ஆக்கிறதுக்கு, சோதனை சாலையில் இருக்கிற கருவிக்கு ஞானம் கிடையாது 80 800 ஆக்கிறதுக்கு. அப்போ எங்கேயோ நோய் நாடி நோய் முதல் நாடணும்.
உள்ள எங்கேயோ போனால் வேற என்னமோ மாறி இருக்கு. ஓ சுவாமி, அது ஒரு அமிலம் சுரக்கணும், அது ஒழுங்காக சுரந்துருந்ததுன்னா சரியா 80-100 இருக்கும். அது சரியா சுரக்கலைன்னால் இப்படித்தான் ஆகும். அது பிறந்ததுலேருந்து சுரக்கலையா, நேத்திலேருந்து சுரக்கலையா, விசாரம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான். ஏதோ உள்ள போக போக வேற காரணம் இருக்கிறதா, அதை போலத்தான் நமக்கும் ஏதோ மனசு அலபாயறதே, புத்தி ஒத்தருக்கொத்தர் குறவா இருக்கு கூட இருக்கிறதே, இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னால் அடிப்படை காரணம் கர்மங்கள். நாம் அனாதி காலமாக சேர்த்து வச்சிருக்க கர்மம். அப்படின்னா என் கையில் இல்லையானால் நம்ம கையில தான் நம்ம கர்மம் இருக்கு. அடுத்தவரா செய்வார். நன்மையும் தீமையும் பிறர் தரவாரான்னு சொல்லலையா? நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும் நாம தான் நமக்கு. பிறருக்குன்னு ஒன்று செய்தால் அவர்களுக்கு நல்லது பண்றதுனால நான் நல்லது வாங்கிக்கலாமே தவிர எனக்கு இருக்கிற நல்லது என் கையில தான். வேணும்னா நல்ல கர்மங்களை வளர்த்துக்கலாம், வேண்டான்னா தீய கர்மங்களாக வச்சுக்கலாம். இந்த கர்மத்தினாலே எனக்கு இருக்கிற குணங்கள் எல்லாம் மாறும். தொட்டு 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 எங்கே கொண்டு போய் விடும் பாருங்க. இந்த கர்மத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுனாலே எனக்கு இருக்கிற குணங்கள் சத்துவம் ரஜசு தமசு, அதில் ஏற்றத்தாழ்வு வரும். அதில் ஏற்றத்தாழ்வு வந்தால் மனசனுடைய புரிதல், புத்தியினுடைய தீவிரமாக தெரிஞ்சுக்கிற சக்தி, கண்ணு காது மூக்கு பார்க்குற சக்தி எல்லாம் மாறிப்படும். எனக்கு மாறி இருக்கே, உமக்கு மாறி இருக்கேன்னால் நான் பண்ணது காரணம். இந்த கர்மங்களை எல்லாம் தொலைச்சிட்டோம்னால் அப்ப பிரம்மத்துக்கு நிகரான புத்தி, அவருக்கு எத்தனை ஞானமோ அத்தனை ஞானம் நமக்கும். அவர் எவ்வளவு தெரிந்துக்கிறாளோ அத்தனை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள், இன்னைக்கு இல்லை, அது ஏதோ ஒரு நாள் கிட்டும். அதில் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் இந்த லோகத்தில் இருக்கும்போதே அந்த நிலையை அடைந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு இந்த லோகத்தில் இருக்கச்சேவே கர்மத்தை தொலைத்த நிலை வந்து விடுகிறது. கர்மத்தவ பாக்கி வச்சுக்கிறது இல்லை. நான் கூட பண்றேனே சுவாமின்னால் அதுக்கு எல்லாத்தையும் இறைவன் திருவடிகளில் சமர்ப்பிக்கணும். இது எந்த கர்மத்தோட எனக்கு தொடர்பில்லை, எந்த செயல்லையும் நான் ஈடுபடுறதா இல்லை, இறைவா நீதாராய் பறை அப்படின்னு அவரிடத்துல விட்டோம்னா தாராளமாக அவர் தொலைத்து கொடுப்பார். அவரே ஒத்துக்கிறாரே, அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா, நான் உன்னை எல்லா பாவங்களில் நின்னும் விடுவிக்கிறேன், சோகப்படாதே. நமக்கு தான் தைரியம் கொடுத்துருக்காரு. அதனால இந்த பாபங்களெல்லாம் பேடுத்தினால் ஞானத்தில் வேறுபாடு இருக்காது. ஞான யோகம்னு சொல்லச்சேவே நம்மளுது இல்லை யோகம்னு நீங்க நினைச்சுட வேண்டாங்கிறதுக்காகத்தான். கர்ம யோகம்னு ஒன்னே சரி சரி நாங்களும் பண்ணுவோம்னு வருவோம். ஞான யோகம்னாலே அது ஹனுமா இருக்குன்னு விடுவோம். அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை சுவாமி, அவருக்கு ஞானம் நிறையா இருக்குன்னா நமக்கு இல்லையேனால் கவலையே வேண்டாம். அவருக்கு இருக்கிற ஞானம் இருக்கு. ஏன் அவருக்கு இருக்கிறது? பிரம்மத்துக்கு இருக்கிற ஞானமே நமக்கு இருக்கிறது. இருக்கிறதுன்னா இப்போது கர்மங்களாலே மூடப்பட்டிருக்கிறது. கர்மங்கள்ங்கிற மூடியை கழட்டிட்டோம்னால் தானே பிரம்மத்தோட சேர்ந்து சாமியாபத்திங்கிறது கிடைக்கும். அபஹத பாப்மா விஜரஹா விமிருத்யுஹு விஷோகா விஜகித்சஹா அபிபாசஹா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பஹா என்று 8 குணங்கள். பசியின்மை, தூக்கமின்மை, துக்கமின்மை, எதுவும் தாகமே இல்லாமல் இருத்தல், எடுத்த காரியமெல்லாம் நிறைவேறுதல், ஆனந்தமான குணங்களோட இருத்தல், இத்தனையும் பிரம்மத்துக்கு சமம்.
அவருக்கு எத்தனை உண்டோ அத்தனை அடியனுக்கு வரும். ஆனால் அது ஏதோ ஒரு நாள். அதனால் ஞானத்துக்கு குறைவுன்னு நினச்சிக்க வேண்டாம், நிறையவே இருக்கிறது. அது ஆஞ்சநேயர் அருளாலே எப்படி பெறப்போகிறோம், அவர் அந்த ஞானத்துக்கு தகுந்து என்னென்ன செய்தார்னு பார்ப்போம். எதை பற்றின அறிவு இருக்க வேண்டும். வித்யான்யா சில்ப நைபுணம்னு இருக்கக்கூடாது. யா வித்யாசா விமுக்தையே தற்கர்ம என்ன பந்தாய. இந்த கர்மங்களை மட்டும் செய். எது சம்சாரத்தில் நம்மளை போட்டு அழுத்தாதோ அந்த கர்மங்களை மட்டும் செய். எது சம்சாரத்திலேருந்து விடுதலை பெற்று கொடுக்குமோ அந்த ஞானத்தை மட்டும் சம்பாதித்துக்கொள். ஆனால் நம்ம என்னென்னமோ ஞானத்தை சம்பாதிக்கிறோம், சம்சாரத்தில் அழுத்துகிற ஞானத்தை சம்பாதிச்சுடுறோம். சம்சாரத்திலேருந்து வெளியேறத்துக்கு பயன்படுகிற ஞானம் வேணும். இனிமே பிறவாமைங்கிறதுக்கு வேண்டிய கர்மங்கள் வேணும். நல்ல கர்மங்களாக செய்யணும், சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கர்மங்களாக செய்யணும். மூன்று தியாக உள்ளத்தோட செய்யணும். இதை நான் செய்யலே என்று தெரிஞ்சுன்னு செய்யலாம். தாழ்ந்த பலத்துக்கு அதில் ஆசை வைக்காத செய்யணும். இது என்னுடைய கர்மா, அந்த மமகாரமும் இல்லாத பண்ணணும். மூன்று தியாகங்களோட பண்ணால் சாதாரண கர்மங்கள் கூட கர்ம யோகமாகிவிடும் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். அதில் கண்ணன் ஒரு 13 14 விஷயம், இது பிடிச்சவர்கள் பண்ணுங்கோ, அதை பிடிச்சவர்கள் பண்ணுங்கோ, இதை பிடிச்சவர்கள் பண்ணுங்கோ. அதில் அவர் முதல்ல சொன்னது தெய்வமேவாபரே யஜ்ஞம். இதெல்லாம் 4வது அத்தியாயம் கீதையில் இருக்குது. அவனவனுக்கு ஒவ்வொன்று பிடிக்கும். எனக்கு பிரதட்சிணம் பண்ணுறது பிடிக்கும், ஒருத்தருக்கு நாம சங்கீர்த்தனம் பிடிக்கும், ஒருத்தருக்கு பூ தொடுத்து சமர்ப்பிக்கிறது பிடிக்கும். எது வேணால் யாருக்கு வேணால் பிடிச்சிருக்கலாம் இல்லையா? ஒருத்தருக்கு உபன்யாசமே கேட்டுட்டு இருக்கிறது பிடிக்கும், ஒருத்தருக்கு புஸ்தகமாக படிச்சுட்டே இருக்கிறது பிடிக்கும். அதில் முதல்ல சொல்கிறார், நல்ல ஒரு பிரதிமை, ஒரு சின்ன அழகான விக்கிரகத்தை எழுந்துருளை பண்ணி கொண்டு அதுக்கு பூ சமர்ப்பித்து பிரசாதமெல்லாம் பண்ணி சமர்ப்பித்து அர்ச்சனை பண்ணி தெய்வத்துக்கு வீட்டிலே வைத்து பூஜை செய்வாய். இது கர்மயோகத்தினுடைய முதல் அவயவங்கிறார். இல்லை, இது பக்தி இல்லையான்னு தோணும். பக்திங்கிறது பாவனை. நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதோ பூஜை பண்ணுறதோ பக்தி தான். ஆனால் கையில் செயல்கள் இருக்கணும் இல்லையா, அதுதான் கர்மயோகம். அந்த யோகத்தின் போது நினைவோட செய்ய வேண்டும். முதல்ல பார்த்தது தெய்வமே பாவரே யஜ்ஞம் யோகின பர்யுபாசத்தே. அதுக்கப்புறம் 2 3 4 3 விஷயமா அடக்கத்தை பற்றி சொன்னார். விஷயங்கள்னு உலகத்தில் பலதும் இருக்கும். கச்சேரி நடக்கும், பார்த்தா ஏதோ மிருகங்கள்லாம் ஓடும், ரொம்ப நல்ல சாப்பாடு வஸ்துக்கள்லாம் கிடைக்கும், முகர்றதுக்கு நல்ல நல்ல புஷ்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் விஷயாந்தரம் உலகத்தில் வந்துட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும். அதெல்லாத்தையும் புலன்கள்ங்கிற நெருப்பில் கொண்டு வந்து ஆகுதி கொடுத்துடு. நேற்று கேட்டது ஞாபகம் இருக்கா? இந்த விஷயங்களையெல்லாம் புலன்களாகிற நெருப்பில் ஆகுதி கொடுன்னா விஷயத்தை அடக்குன்னு அர்த்தம். பட்னி இருந்தோம்னா உடம்பு நன்னா இருக்க போகிறது. ஏன் சுவாமி என்ன இப்படி சொல்லிட்டீர்? சாப்பிட்டா உடம்பு நன்னா இருக்கும்னால் சேர்த்துங்கோ, அளவோட சாப்பிட்டா உடம்பு நன்னா இருக்கும். அளவில்லாத சாப்பிட்டா அது நம்மளை சாப்பிட்டுடும். அன்னம்னு ஏன் தெரியுமா பேர் வச்சிருக்கா? அத்தியதே திச்ச பூதானின்னு உபனிஷத் சொல்றது. அத்தியதே அத்திச்ச, நான் அதை சாப்பிட்ற வரைக்கும் எனக்கு அடக்கமாக இருக்கும், குறைச்சலாக சாப்பிட்ற வரைக்கும் அது எனக்கு அடங்கியிருக்கும். அதிகமாக சாப்பிட்டா அதுக்கு தான் நான் அடங்கணும், அப்புறம் எனக்கு அது அடங்காது. அத்தியதேத்திச்ச பூதானின்னா சாப்பிடப்படும், சாப்பிடும், ரெண்டு அர்த்தம் சொல்கிறார். சாப்பிடப்படும்னா அளவோடு இருக்கிற வரைக்கும் சாப்பிடப்படும், சாப்பிடும்னால் அளவிறந்து போயிட்டேன்னா அது என்ன முழுங்கிடும்னு அர்த்தம். அதனால் ஏதோ பிரம்மம் அனைத்தையும் உலகத்தையெல்லாம் அழிக்கும் போது எல்லாத்தையும் எடுத்து முழுங்குறாருன்னு சொல்கிறமே தவிர நடந்துட்டு இருக்கிறதே குறிக்கிறது. தொலைக்காட்சியை பார்த்துட்டே என்ன பார்க்குறோன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டே இருக்கிறது. இது எல்லாத்தையும் தவிர்த்து 2 வேளை சாப்பிட்றீங்களா, சரி 3 வேளை சாப்பிட்றீங்களா, உட்கார்ந்து சாப்பிடுங்கோ. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் எழுந்திருக்கணும். நடந்து கொண்டு சாப்பிடவே வேண்டாம். என்ன சாப்பிட்றோன்னு தெரியாமல் இன்னார் கொடுத்தார் இணையார் கொடுத்தார் அப்படின்லாம் வாய் ஒன்றும் யந்திரம் இல்லை. அதுக்கு அப்படியே அறவை நிலைய மாட்டம் போட்டுட்டே இருந்தால் அது மாட்டுக்கு அரைச்சுட்டே இருக்கும் சுவாமி, அப்படின்லாம் பண்ண வேண்டாம். அவ்வளவுதான் சாப்பிடணும்னு உபனிஷத் சொல்லியிருக்கு. அதனால ஆகாரத்தையும் குறைத்து கொண்டு பட்டினி கிடக்கணும்னு நான் சொல்லலை, அளவான ஆகாரம், சாத்விகமான ஆகாரம், அதை உண்டு கொண்டு அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் புலன்கள்ங்கிற நெருப்பில் போடு. புலன்கள் கூட இருக்கும், வெளி விஷயத்தெல்லாம் பார்க்கல, கண்ணை மூடினுட்டேன் காதை மூடிட்டேன்னா மனம் அந்த விஷயத்தை நோக்கி ஓடுமே. அப்படியே கடகடத்திற்கு போனோம். என்னென்னமோ புடவையாக வச்சுருந்தது, வளையலாக வச்சுருந்தது, தோடாக வச்சுருந்தது. பார்த்தேன், இதெல்லாம் நமக்கு இல்லை, ரொம்ப விலை பெத்த பண்டமாக இருக்குது, கண்ணை மூடிண்டு விறுவிறு நடந்து போவோம் அப்படின்னு நினச்சி நானும் நடந்து போயிட்டேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடித்து வேலையெல்லாம் படுத்துன்னு உட்கார்றச்சே கண்ணு முன்னாடி அந்த புடவை இல்லை, கண்ணு முன்னாடி அந்த வளையலும் இல்லை. ஆனால் மனம் அதை நோக்கி ஓடுமா இல்லையா? கண்ணு அப்போ பார்த்துது, இப்போ மனசு ஓடுறது. இதை நான் கொஞ்ச நாள் முன்னாடி பிரம்மத்துக்கு எல்லாமே கண் முன்னாடி காட்சி அளிக்கிறா போல இருக்கும்னே, இப்போ மட்டும் நமக்கு அது வருது பாருங்க.